ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இன்றைய பலகீனத்திற்கு இதுதான் காரணம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதில் மட்டும் நாம் கவனம் செலுத்தாவிட்டால் நாம் மிகப்பெரிய தலைக்கட்டை கொண்ட ஒரு ஜமாஅத், நாம் நம்மை அறியாமல் இன்னும் பின்தங்கி போய்விடுவோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய 2000 குடிகளுக்கும் ஒற்றை கருத்து மார்க்க விஷயத்தில் நிலவ வேண்டும். மார்க்க விஷயத்தில் ஒரு தீர்ப்பின் கீழ் ஒன்றுபட வேண்டும். இதுல சமரசம் செய்யவே கூடாது, சின்னதோ பெருசோ. அது அவர் தொழுகை தானே, வரல தானே ஆற்றாரு, அதுல எல்லாம் நம்மளுக்கு சமரசம் தேவையில்லை. தொப்பி தானே, சின்ன விஷயம் தானே, முஸ்தகப்பு தானே, சமரசம் செய்யக்கூடாது. இது மாதிரி மார்க்கத்தில் எல்லா சின்ன காரியங்களையும் விட்டு கொடுக்காமல், அதன் அடிப்படையில் மிக பொருத்தமான தினம் என்று பராத் இரவு நம்முடைய பாவங்களை போக்கும் என்பதாக நாம ஹதீசுகளில் பார்க்கிறோம். அதனால் இதுல